Nee Naan Kaadhal serial அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முரளி எப்படியோ சுந்தரி கிட்ட ஒரு புடவைய குடுத்து அபிய இது பொறந்த நாளைக்கு கட்டிக்கிற மாதிரி பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? சுந்தரி நேரா போயிட்டு பாட்டி கிட்ட குடுத்து இத க abi கிட்ட குடுக்க வச்சர்றாங்க. நம்ம பாட்டி குடுத்த புடவைய abi எப்படி கட்டிக்காம இருப்பாங்க? ஸோ அதையே நம்ம பொறந்த நாளுக்கு கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு, குளிக்கிறதுக்கு பாத்ரூம் போனா, அங்க முன்னாடி நம்ம raghav நிக்கிறாப்ல. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. யாரு முதல்ல குளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வாக்குவாதத்துல நம்ம பாட்டி குடுத்த, அதாவது முரளி குடுத்த சேலை எப்படியோ நனைஞ்சிடுது, ஈரமாயிடுது. இதனால அந்த சேலைய நம்ம abi கட்டாம வேற ஒரு சேலைய தான் abi கட்டிக்கிட்டு நம்ம ராகவோட கோயிலுக்கு போறாங்க. ஸோ இதனால முரளியோட ஆசை நிறைவேறல. அபியோட ஆசை நிறைவேறுமா அப்படிங்கிறது தான் தெரியல. ஏன்னா இதுவரைக்கும் நம்ம raghav ஓப்பனா அபியோட பிறந்த நாளுக்கு abi கிட்ட விஷ் பண்ணவே இல்ல. ஸோ இன்னைக்குள்ள raghav விஷ் பண்ணல அப்படின்னா, நான் பேசவே மாட்டேன், வீட்டுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம abi கூட மனசுக்குள்ளாரையே சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அத வாய் வழியாவும் கத்தி சொல்றாங்க. நம்ம ராகவுக்கு தான் புரியவே இல்ல. ஆனா நம்ம raghav அபிய அவ்வளோ சீக்கிரம் சும்மா விட்டுற மாட்டாரு. கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணத்தான் போறாரு. அது என்ன இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.